கன்சீவாக இருக்க சமயத்தில் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்தால் டெலிவரி செலவு கவர் ஆகுமா? கவர் ஆகாது. நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் பண்ணால் தான் அந்த டெலிவரி எக்ஸ்பென்சஸ் கவர் ஆகும். மினிமம் Waiting Period 12 மாதம் இருக்கும். இந்த 12 மாதத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய டெலிவரி செலவு தான் கவர் ஆகும். நிறைய பேர் இப்படியும் யோசிக்கிறாங்க, இப்போ நான் இன்சூரன்ஸ் பண்ணிடுறேன், நான் டெலிவரி செலவை என் கை காசு செலவு பண்ணிடுறேன், பாலிசியும் எடுத்துறேன், 12 மாதத்துக்கு அப்புறம் நான் செலவு பண்ண பில் கொடுத்து நான் கிளைம் பண்ணிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அப்படி பண்ண முடியாது. நீங்கள் இன்சூர் பண்ணுறப்போ கன்சீவாக இல்லாமல் இருந்து பாலிசி எடுத்ததுலேருந்து ஒரு 5-6 மந்த்ஸ்க்கு அப்புறம் கன்சீவ் ஆறீங்க அப்படின்னீங்கன்னா டெலிவரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாலிசி எடுத்து 12 மந்த்ஸ் ஆயிருக்கும். அதுதான் மீன் பண்ணுது. 12 மந்த்ஸுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய டெலிவரி செலவு மட்டும்தான் இந்த பாலிசி கிளைம் பண்ண முடியும். மினிமம் 12 மந்த்ஸ் Waiting Period இருக்கு. Maximum 24 Months வரைக்கும் Waiting Period. மெட்டர்னிட்டி பெனிஃபிட் தரக்கூடிய நிறைய பாலிசிஸ் இருக்கு. மெட்டர்னிட்டி மட்டும் கவர் ஆகிற மாதிரி பாலிசிஸ் கிடையாது. மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல ஒரு போர்ஷன் தான் மெட்டர்னிட்டி பாலிசி. நீங்க இன்சூர் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா நார்மலாக இன்ஃபெக்ஷன்னால ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வருது, ஒரு ஆக்சிடென்ட் ரிலேட்டடாக ஹாஸ்பிட்டலைசேஷன் தேவைப்படுதுன்னா கூட இந்த பாலிசிஸ் கிளைம் பண்ண முடியும். நீங்க சிங்கிளா இன்சூரன்ஸ் பண்ணா கூட மெட்டர்னிட்டி கிளைம் பண்ற மாதிரி பாலிசிஸ் இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. நீங்க கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியோ இல்லை கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க இன்சூர் பண்றதுனால இந்த ஒரு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னா உங்களோட பேபி பிறக்கும் போது ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜோட பிறப்பாங்க. அவங்களுக்கு ஒருவேளை ஹாஸ்பிட்டலைசேஷன் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, பிறந்த உடனே NICU hospitalisation தேவைப்படுதுன்னா இந்த பாலிசி அதுக்கான செலவுகளை பார்த்து. ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக நீங்கள் முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவில்.